ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னைக்கு பாட்காஸ்ட்ல நம்ம பார்க்கக்கூடியது த்ரீ செட்ஸ் ஆஃப் வார்த்தைகள், மூன்று சொற்றொடர்கள். ஒன்று பிரமாணம், மற்றொன்று பிரமேயம், மற்றொன்று பிரமாதா அப்படின்னு மூணு. இப்ப பிரமாணம்னா என்ன அப்படின்னால் பிரமாகரணம் இதி பிரமாணம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது ஒன்றை எதை கொண்டு அறிகிறோமோ அந்த அறிவை தருகிறது இல்லையா, அதுக்கு பேர் பிரமாணம் அப்படின்னு பேர். நமக்கு மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களாலும் நாம் அறிவது இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் பிரத்யக்ஷம் அப்படின்னு பேரு. புலன்களுக்கு இலக்காகிறது. இப்போ இந்த பிரத்யக்ஷம் ஐம்புலன்களாலே நாம் சிலவற்றை அறிகிறோம். இந்த ஐம்புலன்களும் சேர்த்து நமக்கு பிரத்யக்ஷம் என்கிற பிரமாணத்தினாலே தெரிகிறது. அப்ப பிரத்யக்ஷம்ன்ற பிரமாணம் என்பது நமக்கு ஒன்றை காட்டி தருகிறது. பிரமாணம்னா நமக்கு ஒன்றை காட்டி தருகிறதே, அது பிரமாணம். சோ நமக்கு வேதமும் பிரமாணம். ஏன்னா அந்த வேதம் தான் பகவானை காட்டி தருகிறது. அது பேர் சப்த பிரமாணம் அப்படின்னு பேரு. எட்டு விதமா சம்ஸ்கிருதத்துல பிரமாணங்கள் காட்டப்படுகின்றன. ஆனா நம்ம சம்பிரதாயத்துல மூணு முக்கியமா பிரமாணங்கள், மூணு தான் பிரமாணம்னு ஒத்துன்னு இருக்கும். என்னன்னால் பிரத்யக்ஷம்னு ஒண்ணும், அனுமானம்னு ஒண்ணும், சப்தம்னு ஒண்ணும். நம்ம விஷயங்களை பிரத்யக்ஷ பிரமாணத்தால் தெரிந்து கொள்கிறோம், இல்லைன்னா அனுமானித்து தெரிந்து கொள்கிறோம், இல்லைன்னா இது ரெண்டுத்துக்கும் புலப்படாத வஸ்துவை நம்பத்தகுந்தவர்களுடைய வார்த்தையை கொண்டு தெரிந்து கொள்கிறோம். பிரத்யக்ஷம்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோமே, இது பிரத்யக்ஷ பிரமாணம். இப்போ காத்தடிக்கிறது, காத்தடிக்கிறதை எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? புஸ்தகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோமா? இல்ல. காத்தடிக்கிறதுன்றது ஒரு உணர்வு நம்முடைய ஸ்கின்ல ஏற்படுறது. So the skin is converting this message to you by which you get to know that there is a air circulation that is around you அப்படின்னு. அதனால இந்த காற்று இருக்கே, அது பிரத்யக்ஷ பிரமாணத்துல சேர்றது. இப்போ அந்த இடத்துல மரம் இருக்கு, இந்த இடத்துல செடி இருக்கு, அடியன் எதிர்க்க இந்த இடத்துல ஒரு மைக் இருக்கு, இதெல்லாம் எப்படி தெரியுது? பார்த்தாலே தெரிகிறது. அப்ப கண்ணுக்கு இலக்காகிறது, பார்வைக்கு இலக்காகிறது. அப்ப அது பிரத்யக்ஷ பிரமாணம். அப்போ எதெல்லாம் நம்முடைய புலன்களின் மூலம் அறிய முடியுமோ அவையெல்லாம் பிரத்யக்ஷ பிரமாணத்தாலே அறியப்படுகிறது. அப்போ இந்த புலன்கள் புலன்களுக்கு இலக்காக என்பது பிரத்யக்ஷ பிரமாணம். அடுத்தது அனுமானம். அனுமானம்னா எது அனுமானம்? பிரத்யக்ஷத்துக்கு தொடர்புடைய ஒன்றை கண்டு மற்றொன்றை நிர்ணயிப்பது. எப்படி? ஒரு பொருள் இருந்தால் மற்றொரு பொருள் அங்க கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். புகை வருது, புகைய பார்த்த உடனே அங்க நெருப்பெரியறதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. நேர நெருப்ப பார்க்கறது இல்ல, ஆனால் புகைய பார்த்து நெருப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த வஸ்து எந்த வஸ்து அறியப்படுகிறதோ அந்த வஸ்துவுக்கு தொடர்புடைய ஒரு வஸ்துவை கண்டு நாம் அந்த வஸ்துவை அறிஞ்சு கொள்கிறோம். புகையை கண்டு நெருப்பை அறிந்து கொள்கிறோம். அது அனுமானித்து அறிந்து கொள்ளும்படியான அறிவு அப்படின்னு பேரு. மூணாவது, இது ரெண்டுத்துக்குமே இலக்காகாத ஒன்று எது அப்படின்னால் அது புலன்களுக்கு இலக்காகாத ஒன்றை எப்படி அறிந்து கொள்வது? பிரத்யக்ஷத்துக்கும் இலக்காலே அனுமானித்தும் அறிந்து கொள்ள முடியாது. அதை எப்படி அறிந்து கொள்வதுன்னா அதுக்குத்தான் நம்பத்தகுந்தவர்களுடைய வார்த்தையை கொண்டு அறிவது. அதுக்கு பேரு சப்தம், சப்த பிரமாணம் அப்படின்னு காட்டப்படுகிறது. அப்போ பிரமாணம்னா அறிய வேண்டும்படியானவற்றை ஒன்றை கொண்டு அறிகிறோமோ அந்த அறியப்படும் அறிய அறிய உதவும் கருவி பிரமாணம் என்று காட்டப்படுகிறது. அடுத்தது Prameyam. பிரமேயம்னா என்ன? எது அறியப்படுகிறதோ அது Prameyam. இப்போ நம்ம மெய்வாய் கண் மூக்கு செவியினாலே அறிகிறோம் இல்லையா? அந்த மெய்வாய் கண் மூக்கு செவி இதனுடைய கூட்டு, இதனுடைய அறிவு, அது பிரத்யக்ஷ பிரமாணம். அறியப்படும் அது. இப்ப இங்கேருந்து காத்து அடிக்கிறது, அப்ப அந்த காத்து எனக்கு பிரமேயம். உடம்புல அந்த ஸ்கின்ல படுறது, இந்த ஸ்கின்ல பட்ட உடனே காத்தடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறேன் பாருங்கோ, அது பிரமேயம். அப்ப அறிந்து கொள்ளப்படும்படியான வஸ்து பிரமேயம். இப்ப புஸ்தகத்தை பார்த்து வேதத்தை பார்த்து பகவான் என்பவன் இருக்கிறான்னா பகவான் பிரமேயம், வேதம் பிரமாணம். அடுத்தது பிரமாதா, அறிபவன் யார் அப்படின்னா பிரமாதான்னா அறிபவன். அப்ப பிரமாதா என்பவன் நாம். பிரமாணம் என்பது அறிய உதவும்படியான கருவி, பிரமேயம் என்பது அறியப்படும்படியான வஸ்து. அப்ப அறியப்படும்படியான வஸ்து பிரமேயம், அறிபவனான நாம் பிரமாதா, எதை கொண்டு அறிகிறோமோ அந்த கருவி பிரமாணம். அப்ப பிரமாணம், பிரமேயம், பிரமாதா. அப்ப பிரமாதாவானவன் பிரமாணத்தை கொண்டு பிரமேயத்தை அறிகிறான். அதாவது அறிய அறி அறிபவன் ஒரு கருவிய பிரமாணமாகிற விஷயத்தை கொண்டு பிரமேயமாகிற விஷயத்தை அறிகிறான் அப்படின்னு காட்டப்படுறது. அதைத்தான் இந்த வைதிகனானவன், வேதத்திலே நம்பிக்கை இருக்கக்கூடியவன், வேதமாகிற பிரமாணத்தை கொண்டு இந்த அதிகாரியான பிரமாதா பகவானாகிற பிரமேயத்தை அறிகிறான் அப்படின்னு கொள்ளலாம். ஆக the body of knowledge is pramanam, the per the knower is pramata, the one which is actually the resultant of that particular knowledge, what you are getting to know is prameyam. So இது மூணு, பிரமாணம், பிரமேயம், பிரமாதா, இது மூணை பார்த்தோம். மற்றொரு பாட்காஸ்ட்ல வேறொரு வார்த்தையை கொண்டு சந்திக்கிறேன் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.